Om Namah Shivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைய நாள் பலன்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பதினொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு தொடங்குகிறது. இப்போ வந்து விஸ்வாசுவ வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தைந்தாம் நாள். இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி அப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தி மூணு சாயந்தரம் வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்று மணி இருபது நிமிடம் பிஎம் வரைக்கும் இருக்குது. அதாவது மதியம் மூன்று இருபது வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதற்கு அப்புறமா வர்றது வந்து மிருகசிரீசம் நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் உச்சமாக இருக்கிற நட்சத்திரம். சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருந்தால் ரோகிணி நட்சத்திரம், அது உங்களுக்கே தெரியும். இந்த நாள் பலன்கள் எல்லா ராசிகளுக்கும் எந்த மாதிரி வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பாசிட்டிவான பலன்களை சொல்கிறது தான் AMARNATH ASTRO. அது உங்களுக்கே தெரியும். இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு மட்டுமில்லை, நம்ம பதிவை தொடர்ந்து பார்க்குற ஜோதிடர்களுக்கும் தெரியும், நம்ம நேயர்களுக்கும் தெரியும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுடைய வெற்றி எதை நோக்கி போகுது அப்படின்றத மேசம் ராசிலேருந்து மீனம் ராசி வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் உங்களுடைய தசா புத்தி சார்ந்து தான் நடக்கும். தின பலன்களோ வருட பயிற்சி பலன்களோ அதை வச்சு உங்களுடைய சாதகமற்ற பலன்கள் நிர்ணயிக்கப்படாது. அதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தசா புத்தி எப்படி வருதுன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம், இதை வச்சு தான் லக்னம் லக்னாதிபதி எங்கே இருக்குதோ அதனுடைய வலுக்கேற்ற மாதிரி தசா புத்தி பிளானட் எங்கே இருக்கோ அதை வச்சு தான் உங்களுடைய ஈவெண்ட்ஸ் வந்து நடைபெறும். அதை வச்சு தான் உங்களுக்கு சாதகமான ஈவெண்ட்டாக இல்லை சாதகமற்ற பலனான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் ஒருவேளை நடந்துட்டு இருந்தது, உங்களுக்கு பலன்கள் எப்படி எடுக்க தெரியல, எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டு உங்களுக்குரிய பிரச்சனை இல்லாட்டிய உங்களுக்குரிய டவுட் ஏதாவது இருந்ததுன்னா போடுங்க. அதற்கான பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸே வழங்கப்படும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பதில் வரும்போது அலர்ட் வரும். சரிங்களா? இது தவிர ஜோதிடம் கற்றுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதற்கான முறைகள், அதன் பலன்கள் எப்படி எடுக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு டீச்சிங்கு லைவ் ஜாதகத்தை வச்சு சொல்லித்தரப்படும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப் கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பதிவுக்கு போகலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைத்து ராசிகளுக்கும் எந்த மாதிரி வெற்றி கிடைக்கப் போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த நாள் துவங்குகிறது. ரிஷப ராசியில சந்திரன் இருக்கும்பொழுது மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து வக்ரமா மீனத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இயற்கை வக்ரமான ராகுவும் வந்து கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கு. சரிங்களா? கும்பத்தில் ராகு இருந்தால் கேது சிம்மத்தில் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். இதை தவிர குரு வந்து மிதுனத்தில் இருக்கு. இன்னும் சில தினங்கள்ல அவர் உச்சமாக போகிறார். இதை தவிர பார்த்தீங்கன்னா மற்ற கிரகம் வந்து சூரியனும் சுக்கிரனும் கன்னி ராசியில் இருக்காங்க. புதனும் செவ்வாயும் துலாம் ராசியில் இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா